வணக்கம், நான் உங்கள் பொறியாளர் குமரேசன். இன்றைக்கி எல்லாரும் கேட்குற கேள்வி, வீடு கட்ட சதுரடிக்கு எவ்வளவு சார்? இந்த கேள்வி தான் வந்து எல்லாருமே திரும்ப திரும்ப கேட்டுட்ருக்காங்க. இப்படி சதுரடி விலை நிர்ணயத்தில் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வேலை செய்கிறதுல நிறையா இடர்பாடுகள் இருக்குது. அது வீட்டுக்காரருக்கு நட்டம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சின்ன உதாரணம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் வந்து இருபதுக்கு பத்து ரூமு. அதே ரூம் வந்து இன்னொரு பிளானில் பார்த்தீங்கன்னா நடுவில் குறுக்க ஒரு செவுரை கட்டி ஒரு டாய்லெட் மாதிரி போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரூமை ரெண்டாக ரெண்டாக தடுத்து டாய்லெட்டாக இருக்கும் பொழுது அந்த டாய்லெட்டுக்கு ஆகக்கூடிய கட்டுமான செலவுங்கிறது வந்து அதிகம். ஸோ அது நம்ம நம்மள பல பேருக்கு அது புரியாததுனால அப்பவும் பில்டிங்கோட அவுட்டர் டு அவுட்ரு வந்து பதினொன்றைக்கு இருபத்தொன்றை அளந்து தான் நம்ம பே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது டாய்லெட்டுக்கு வரக்கூடிய டைல்ஸோட காஸ்ட்டு, அந்த செவுரு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக காசு செலவாகும். ஸோ அப்போ இந்த மாதிரி பிளானோட அவுட்டர் டு அவுட்ரு மெஷர்மெண்ட்டை எடுக்காமல் இந்த டாய்லெட் ஏரியாவுக்கு இப்போ காஸ்ட் அதிகமாகுதுங்கிற அந்த ஒரு சின்ன புரிதல் வந்துருச்சுனாலே நீங்கள் இனிமேல் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் யாருக்கிட்டையும் பேச மாட்டீங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நம்பிக்கை. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் பத்துக்கு பத்து செவுரு கட்டினீங்கன்னா ஆகக்கூடிய செலவுக்கும் ஒரு அஞ்சுக்கு அஞ்சு ஒரு ஜன்னல் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஆகக்கூடிய செலவையும் கம்பேர் பண்ணீங்கன்னா பத்துக்கு பத்து செவுரு கட்டுறதுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் தான் செலவாகும். ஆனால் அதே வந்து அஞ்சுக்கு அஞ்சு ஜன்னலுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபா செலவாகும். அப்போ கதவு ஜன்னல்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் பொழுது கட்டுமான செலவு அதிகரிக்குங்கிறது ஒரு யதார்த்த உண்மை. அது தெரியாமல் அந்த பிளானில் வந்து எத்தனை கதவு ஜன்னல் இருக்குன்னே தெரியாமல் நம்ம வந்து ரெண்டு ஜன்னல் கதவு ஒரு ஒரு வீட்டுக்கு வந்து ரெண்டு கதவு மெயின் டோரெல்லாம் வந்துச்சுன்னா கட்டுமான செலவு அதிகம். அது தெரியாமல் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பேசுகிறது ரொம்ப தப்பு. இன்னும் கூட உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கம் சொல்லணும்னா, ஒரு சதுரம் ஒரு செவ்வகம் இந்த ரெண்டு இருக்குது. இந்த சதுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அளவு வந்து நாலுக்கு நாலுங்கிறது ஒரு சது ஒரு சதுரம், அதோட பரப்பளவுமே இது அந்த செவ்வகத்துக்கு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ரெண்டு சைஸில் இருக்கக்கூடிய ஒரு செவ்வகம். இந்த ரெண்டோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா நா நாலுக்கு நாலும் பதினாறு தான், எட்டுக்கு ரெண்டும் பதினாறு தான் அது பரப்பளவு. ஆனால் அதே வந்து இதோட சுற்றளவு நாலு பக்கம் செவுரு எடுத்தீங்கன்னா பதினாறு அடி இருக்கும், அதுக்கு வந்து இருபது அடி இருக்கும். ஸோ அப்போ இந்த சதுரமாக கட்டடத்தை கட்டுறதை விட செவ்வகமாக கட்டும் பொழுது கட்டுமான செலவு அதிகமாகும், பொருட்கள் லேபர் வந்து அதிகமாக செலவாகும். அப்போ நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட் அடிப்படையில் நம்ம வேலையை எடுக்கிறதோ கொடுக்குறதோ தப்பு அப்படிங்கிறத நல்லா இன்னும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டடத்தில் வந்து எத் என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அந்த பிரச்சனைகள் அதுக்கு உண்டான தீர்வுகளை கொடுக்கறதான் ஒரு இன்ஜினியரோட கடமை. அதுதான் அவர் பண்ணுறக்கூடிய வேலை. ஸோ அப்போ கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். உங்களோட பிளான் அது உங்களோட இடத்துக்கு தகுந்தல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வருமோ அதுக்கான தீர்வுகளை இன்ஜினியர் உங்களுக்கு கொடுப்பாரு. அதே போல் மெட்டீரியல் செலெக்ஷனை பொறுத்து உங்களோட கட்டுமான செலவை குறைக்கிறதுக்கும் அதிகமாகிறதுக்கும் இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கும் பொருளோட ரேட்டு மாறும். அப்போ எந்த ஊரில் எந்த பொருளை கொண்டு வீடு கட்டினா கட்டுமான செலவை குறைக்கலாம் அப்படிங்கிறத இன்ஜினியர் அனலைஸ் பண்ணி கொடுப்பாரு. அந்த செலவை கம்மி பண்ணணுங்கும் போது அந்த மெட்டீரியல் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நம்ம தீர்மானம் செய்ய முடியும். ஸோ இதை எல்லாமே வந்து நீங்கள் ஒரு இன்ஜினியர்கிட்ட ஆலோசனை கேட்கும் பொழுது தான் உங்களுக்கு அது கிடைக்கும். அதே போல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுமான சம்மந்தப்பட்ட தகவல்களை வந்து ஸ்பாட்டிஃபை ஸ்பாட்டிஃபைல பேட்காஸ்ட்டில் நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம், பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து கட்டுமானத்துறையில் ஃபஸ்ட்டு தமிழில் வரக்கூடிய பேட்காஸ்ட்டு, சிவில் சம்மந்தப்பட்ட திங்ஸ் எல்லாமே நம்ம வந்து அதில் பேசிகிட்டு இருக்கோம். அதை வந்து நீங்கள் ஸ்பாட்டிஃபைல பாருங்கள். இது மேலே இருக்கிறது நம்மளோட மொபைல் நம்பர். அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கான விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வாட்ஸ்அப்பில் நீங்கள் தாராளமாக நம்மளை தொடர்பு கொள்ளலாம். மேலும் தகவல்களுக்கு வந்து நம்மளோட யூடியூப் சேனல் KumarS Engineering அப்படிங்கிற யூடியூப் சேனல் இருக்குது. நீங்கள் அதில் கட்டுமான சம்மந்தப்பட்ட தகவல்கள் பல விஷயங்கள், யாரும் சொல்லாத பல தகவல்களை நம்ம அதில் பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். அதை ஒரு கணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.